Welcome to AK home kitchen. இன்றைக்கி வந்து கடையில் நமக்கு க்ளீன் பண்ணி கொடுக்குற மாதிரி ஆட்டுக்கால் வந்து நம்ம வீட்டில் எப்படி க்ளீன் பண்ணி ஸ்டோர் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து தண்ணி வந்து நல்லா சூடு பண்ணி ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. அது அந்த அடுப்பை வந்து ஸ்லோ பண்ணியே வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து தண்ணி வந்து கொதிக்கக்கூடாது. இந்த கொதிக்கிறதுக்கு முன்னாடி ஸ்டேஜ்லேயே அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த ஆட்டுக்காலை வந்து ஒரு 2 நிமிஷம் தண்ணியில் போட்டு வச்சிங்கன்னா அந்த தோல் வந்து லைட்டாக விடுற மாதிரி இருக்கும். அப்போ வந்து ஒரு ஷார்ப்பான கத்தியை வச்சு நீங்கள் பீல் பண்ணிங்கன்னா அந்த முடிலாம் அழகாக வந்து விட்டுடும். நீங்கள் பார்க்கக்குள்ளே தெரியும் எந்த அளவுக்கு வந்து அந்த முடிலாம் அழகாக விட்டு வருதுன்னு சொல்லிட்டு. இப்போ அந்த இடுக்கில் உள்ள முடிலாமே க்ளீன் பண்ணுங்கள். உங்களுக்கு முடி வரல அப்படின்னா மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் அந்த தண்ணியில் விட்டு வைங்க. அந்த பாதம் வந்து இந்த பாதத்தில் வந்து இந்த கப் மாதிரி இருக்குல்ல, அது வந்து விடுறதுக்காக நான் மறுபடியும் வைக்கிறேன். அந்த இடுக்கில் உள்ள ஹேர் எல்லாமே அழகாக உடனே க்ளீன் பண்ணிவிடுங்க. இல்லைனா அந்த நீங்கள் தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னாலே உங்களுக்கு வந்து ஸ்கின்னு வந்து மரத்து போய் முடி வந்து விடாது, முடி வந்து இறுக்கமாக பிடிச்சிக்கும். அப்போ வந்து உங்களுக்கு க்ளீன் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்புறம் நீங்கள் சுட்டு தான் அந்த ஹேரை வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். அதை பாருங்கள் எந்த அளவுக்கு அது கைண்டு வருது பாருங்கள் அந்த பாதத்தில் உள்ளது. ஏன்னா அது கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நீங்கள் வெறுமனே எடுத்திங்கன்னா வராது. இப்போ இந்த பாதத்தில் உள்ளதையும் அழகாக க்ளீன் பண்ணி எடுங்க. அழகாக வந்துட்டு பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு பாருங்கள் எடுக்கிறதுக்கு. அந்த ஷார்ப் எட்ஜை வச்சு லைட்டாக குத்தி எடுத்திங்கனாலே வந்துடும். இப்போ குட்டி குட்டியாக உள்ள ஹேர்ஸ்லாம் வந்து இப்போ அழகாக எடுத்துக்கலாம். எக்காரணம் கொண்டும் தண்ணி வந்து கொதிக்கக்கூடாது. தண்ணி வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு தான் அதை நம்ம செய்யணும். தண்ணி கொதிச்சிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து இந்த ஹேர் வந்து உங்களுக்கு வந்து விடாது. இப்போது இந்த குட்டி குட்டி ஹேர்லாம் எடுத்துகிட்டு இப்போ நம்ம அதை கழுவி எடுத்துக்கலாம். அங்கே பாருங்கள், இதில் வந்து இன்னும் கொஞ்சமாக பேபி ஹேர்ஸ் இருக்கும். அதை வந்து நம்ம என்ன பண்ணலான்னா அடுப்பை வந்து பற்ற வச்சுட்டு அதில் லைட்டாக அப்படி காமிச்சு எடுத்திங்கன்னா, சுட்டு எடுத்திங்கன்னா அதில் உள்ள குட்டி குட்டி பேபி ஹேர்ஸும் உங்களுக்கு அழகாக வந்துடும். துணியை வச்சு தொடச்சிங்கன்னா அழகாக வந்து அந்த துணியிலே வந்துடும். இதை போல் தான் சுடணும். நீங்கள் நெருப்பு அடுப்பு இருந்துச்சுன்னா நெருப்பில் லைட்டாக போட்டு போட்டு அப்படி எடுத்திங்கன்னா கூட நல்லா சுட்டு அழகாக வந்துடும். கேஸ்னால கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதான். இதை வந்து நீங்கள் வந்து மறுபடியும் ஒரு தடவை கழுவிட்டு மஞ்சத்தூளை தடவி வெயிலில் காய வச்சு ஸ்டோர் பண்ணிட்டிங்கன்னா நமக்கு எப்போ தேவையோ அதை நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட் வந்து மாறாது, ரொம்ப நல்லாயிருக்கும். நமக்கு எப்போ சூப் வேணுமோ நம்ம எடுத்துகிட்டு நல்லா இடித்து அதை வந்து சூப் பண்ணிக்கலாம். நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு இந்த கால் வந்து க்ளீனாக இருக்குன்னு சொல்லிட்டு. பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.